காலை நேரம். காப்பி குடிங்க மாமா என்று மருமகள் அன்போடு காப்பியை தந்தாள். அப்படி அவளாக காப்பி கொடுக்கிறாள் என்றால் இன்னும் அரை மணி நேரத்தில் எனக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கப் போகிறாள் என்று அர்த்தம். ரிட்டையர் ஆன 4-5 வருடத்தில் நான் தெரிந்து கொண்ட விஷயங்களில் இதுவும் ஒன்று. கம்பெனி மேனேஜராக வேலை செய்த போது ஒரு நாளைக்கு 10-15 காப்பி மேலே வரும். மனைவி இறந்த பிறகு உரிமையாக யாரிடமும் காப்பி வேண்டும் என்று நான் கேட்டதில்லை. கொடுக்கும்போது குடிப்பேன். ஒரு காப்பி போட இவ்வளவு நேரமா என்று என் மனைவியை கோபத்தோடு திட்டியது உண்டு. அவள் நடுங்கியவாறே எடுத்து வந்து காப்பியை கொடுப்பாள். இப்பை அதை நினைக்கும் போது கண் கலங்குகிறது. எவ்வளவு கொடூரமான மனம் படைத்தவனாக இருந்திருக்கிறேன். மருமகள், மாமா ஃபோன் இப்பதான் வந்துச்சு, ரேஷன் கடையில் கூட்டமே இல்லையா, கொஞ்சம் போய் வாங்கிட்டு வரீங்களா, சும்மா தானே இருக்கிறீங்க என்று அட்டையையும் 3 பையையும் காசு 150 ரூபாவையும் என் கையில் தந்தா. சைக்கிளை தண்ணி கொண்டே சென்றேன். குறைந்தது 100 பேராவது கியூவில் நிற்பாங்க. நானும் கியூவில் சேர்ந்து நின்னேன். அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே காத்திருந்தேன். அட்டையை கொடுத்தேன். என்ன ஐயா ஸ்மார்ட் கார்டு பேன் கார்டை கொடுக்குறீங்க, ரேஷன் கார்டு இல்லையா? அட்டையை மாற்றி கொடுத்து விட்டா. இப்போ தான் நானே பார்க்கிறேன். வெயில கால் கடுக்க நின்ற மருமகள் மீது கோபமாக வந்தது. மகனிடம் சொன்னாலும் ஒன்றும் கிடையாது, அவன் கேட்க போகிறதில்ல. இன்று அவளை திட்டாமல் விடவே கூடாது என்று வேகமாக சைக்கிளை தள்ளிக்கொண்டே வீட்டுக்கு வந்தேன். நான் உள்ளே நுழைவதற்கு முன்பே அவளே அர்ச்சனை தொடங்கிவிட்டா. நான் தான் விபரம் இல்லாமல் அட்டையை மாற்றி கொடுத்துட்டேன். உங்களுக்கு எங்கே அறிவு போச்சு? உங்களுக்கு அறிவு வேணாமா? என்னதான் மேனேஜராக இருந்தீங்களே எனக்கு தெரியல அப்படின்னு தலையில் அடித்துக்கிட்டே வந்து கொடுத்தா கார்டை. அதை வாங்கி கொண்டு எனக்கு பென்ஷன் கிடையாது, கோபமும் வரலை. என் மகனிடம் இதை சொல்லி ஒரு யூஸும் கிடையாது. ஏனென்றால் என் மகனுக்கு பாசியே அவன் மனைவி தான். இப்போது போனாலும் நான் தானே ரேஷன் கடைக்கு போகணும். அதனால நானே ரேஷன் கடைக்கு போயிட்டு நல்ல வேலை நான் மீண்டும் போன போது கூட்டம் இல்லை. சம்பளம் வாங்கும்போது என் மகன் 1000 ரூபாய் எனக்கு செலவுக்கு கொடுப்பான். பென்ஷன் இல்லாததால் அதையும் வாங்க வேண்டிய நிலைமை. சவரக்கடைக்கு போய் இருக்கிற கொஞ்ச நஞ்ச முடியும் வெட்டி கொண்டு வந்தேன். சாப்பாடு ரெடியாக இருந்தது. மருமகளுக்கு அவள் கடமையை நேரத்திற்கு முடிக்க வேண்டும். சாப்பிட்டால் கொஞ்ச நேரமாவது படுக்கலாமே, அப்போதுனாச்சும் மருமகளுக்கு ஓய்வு கிடைக்குமே அப்படின்னு நினைத்து படுத்தேன். அப்போ மருமகள், ஃபோன் வந்தது மாமா, ஸ்கூல் 3 மணியோட முடிச்சிடுவாங்களாம், அவங்கள கொஞ்சம் போய் கூப்பிட்டுட்டு வரீங்களா? நான் வேலையாக இருக்கேன், நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, வேணும்னா என் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க, பக்கத்தில் தானே ஸ்கூல் போய் இருக்கு, கொஞ்சம் போயிட்டு பசங்களை மட்டும் கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாள்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போனேன். நான் தேடாமையே என் அருகில் பசங்க வந்துட்டாங்க. என் மகனையும் போலவே என் பேரனும் பேத்தியும் புத்திசாலி. அவங்களை உட்கார வைத்து மெதுவாக வீட்டுக்கு புறப்பட்டேன். அப்போது குழந்தைங்க 2 பேரும் சாக்லேட் ஐஸ்கிரீம் வேணும் படம் பிடித்தாங்க. உன் அம்மா திட்டுவா, வேணாமா அப்படின்னு சொன்னேன். இல்லை தாத்தா எனக்கு வாங்கித்தாங்க, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அடம் பிடிச்சாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் சாக்லேட் வாங்கி கொடுத்தேன். அப்படியே என்னை கட்டி அணைத்து கொண்டாங்க. பேரனையும் பேத்தியும் பொறுமையாக அழைத்து கொண்டு வந்து வீட்டில் விட்டேன். அம்மா கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கினது சொல்லாத சொல்லி கூட்டு வந்தேன். அம்மாவை பார்த்து ஓடி சென்று அவங்க முந்தானியை தொடைத்து, நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோமே, தாத்தா வாங்கி கொடுத்தாரே என்று குதித்து குதித்து ஆட்டம் போட்டு சொல்லிட்டாங்க. ஒரு நிமிடத்தை நான் காலியாகி விட்டேன். மருமக கிட்ட, உங்ககிட்ட எத்தனை முறை சொன்னேன் வரும்போது ஏதாவது கண்டதை வாங்கி கொடுக்காதீங்கன்னு, இதுக்கு 50 ரூபாய்க்கு மேலே ஆகியிருக்கும். நாளைக்கு காய்ச்சல்னு வந்துச்சா 2000 3000ன்னு செலவு பண்ணணும், டாக்டர்கிட்ட தண்டத்துக்கு கொடுக்கணும், எங்கே போகிறது காசுக்கு? இனிமே புள்ளைய அழைக்க நீங்கள் போக வேண்டாம், அதையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இடையில பேரனும் பேத்தியும், இல்லை நாங்கள் தாத்தாவே வரட்டும், நீங்கள் வர தேவையில்ல அப்படின்னு முதுகில் ஒரு தட்டு தட்டி ரூமுக்கு போய் படிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். மறுநாள் காலைல சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். பையன் வந்து அருகில் வந்தான். அப்பா, நம்ம ஊரில் நிறைய கல்யாணம் இருக்குது, நீங்கள் வெளியூருக்கு போயிட்டு கல்யாணத்தை மட்டும் பார்த்துட்டு வாங்களேன், என்னால் அங்கே போக முடியல, நீங்கள் போயிட்டு அப்படியே கோயிலையும் பார்த்துட்டு வரலாம்ல, நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, கொஞ்சம் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடுங்களேன், என்னை விட உங்களை தான் உங்களுக்கு ரொம்ப தெரியும். பஸ்ஸு ஏறி உக்காந்தா அங்கே போய் இறங்க போகிறீங்க, திரும்பி ஏறி உக்காந்தா இங்கே வர போகிறீங்க, என்ன சரியா? 2 வேளை கல்யாணத்துக்கு சாப்பாடலாம், விருப்பம் இருந்தால் போயிட்டு வாங்க, இல்லைன்னா என்ன சொல்கிறீங்க, வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க அப்படின்னு சொன்னான் பையன். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன்ப்பா, அப்புறம் ஏன் நான் வீட்டில் சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன் 100 தடவை சொல்லுவீங்க, எனக்கு இது தேவையா? வெள்ளிக்கிழமை கல்யாணத்துக்கு கிளம்புனா சனிக்கிழமை புறப்படுறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவான். டிக்கெட்டுக்கு, பஸ்ஸுக்கு, டீக்கு, காஃபி எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்டு அனுப்புவாங்க. அவனை எதுக்கும் குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் கணக்கு போடும் பழக்கத்தை நான் தான் அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன். பஸ்ஸில் நீண்ட நேரம் காலை நீட்டி உட்கார முடியாது. 1 மணி நேரத்திற்கு ஒரு முறை சிறுநீர் கழிக்க வேண்டியது இருக்கும். பஸ்ஸில் அது எல்லாமே ஒன்றும் பண்ண முடியாது. என்ன செய்வது? நானும் போகவில்லை என்றால் என் பிள்ளைக்கு தான் இந்த கஷ்டம். அவனுக்கு பொறுப்பாக இருக்கணும் இல்லையா? ஒரு வழியாக கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி ஊருக்கு வந்துவிட்டேன். வீட்டில் சும்மா இருந்தால் ஏதாவது ஒரு வேலை சொல்லி கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் நான் வேலை பார்த்த கம்பெனியில் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலான்னு என்று நினைத்தேன். புது மேனேஜரிடம் இதை பற்றி பேசினேன். செக்யூரிட்டி வேலை தான் இருக்குது ஐயா, நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்டான். அதுவும் இரவு நேரம் மட்டும்தான் இருக்குது, பகலில் இல்லை அப்படின்னு சொன்னார். நாம் மேனேஜராக இருந்துட்டு எப்படி ஆஃபீஸில் போயிட்டு செக்யூரிட்டியாக இருக்கிறது மனசாட்சிக்கு எனக்கு இடம் கொடுக்கவே இல்லை. அதனால் அந்த வேலை வேணாம் என்று சொல்லிட்டேன். சைக்கிளை தள்ளி கொண்டு நடந்து வந்தபோது என் மனைவியை நினைத்து கொண்டே வந்தேன். நல்ல வேளை அந்த புண்ணியவதி எனக்கு முன்னாடியே போய் சேர்ந்து விட்டா. கொஞ்சம் சம்பளம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு வீட்டை கட்டினேன். இல்லைன்னா அந்த வீட்லேயும் என்னை விட்டிருக்க மாட்டாங்க. பின்பு நுகர்பொருள் வாணிக பழக்கத்தை எல்லாமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பையனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்துட்டேன். அடுத்தது பையனோட திருமணத்துக்கு செலவு பண்ணிட்டேன். நல்ல சாப்பாடு சாப்பிடாமலேயே நல்ல துணி போடாமலே எல்லா காசும் போய்விட்டது. ரிட்டையர் ஆன போது வெறும் கையோடு தான் வீட்டுக்கு வந்தேன். உங்களுக்கு என்று கொஞ்சம் சேர்த்து வையுங்களேன் என்று என் மனைவி அப்பயே சொன்னான். அதை எதுவுமே நான் கேட்கவே இல்லை. ரிட்டையர் ஆன போது கம்பெனிக்கு ஓய்வு இல்லாமல் உழைத்திட்டீங்க, இனியாவது ஓய்வெடுங்க என்று சொல்லியிருந்தா. ஆனால் இன்று என் நிலைமை பல யோசனைகளோடு வந்து ஒரு லாரிக்காரன் வந்து என்னை தட்டி விட்டுட்டான். தடுமாறி விழுந்துதான் தெரியும். பின்னர் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். கண் விழிக்க முடியவில்லை. இடையில் என்ன நடந்தது என்று எனக்கே தெரியவில்லை. மயக்க நிலையில் இருந்தேன். சுற்றி நடப்பதை என்னால் யோகிக்க முடிந்தது. ஆனால் கண் திறக்க முடியவில்லை. வேளா வேளைக்கு சோறு போடுறோம், அதை தின்னுட்டு கிடக்காம கிழவன் ஊரை சுற்றிட்டு வந்து நம்மளுக்கு செலவு வச்சிடுச்சே. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னா அங்கேயும் போகலை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலை, தனியார் ஆஸ்பத்திரிக்கு வந்து சேர்த்துட்டாங்க. அதனால் இந்த செலவு பண்ண தொலைக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மாவிடம் புலம்பினா மருமக. அதை கேட்டவுடன், கடவுளே என்னை உன்னிடம் அழைச்சிடு, இந்த நிலைமை எனக்கு வேணுமா? ஒரு வாரம் ஆகிவிட்டது. வெளி உலகத்தை பொறுத்தவரை நான் கோமாவில் இருந்தேன். டாக்டர் என் மகனை அழைத்து, ஒன்றும் இல்லைப்பா, அவருக்கு மூளை சாவு வந்துடுச்சு. அதனால் நீங்கள் சம்மதித்தா உடல் உறுப்புகள் எல்லாமே தானம் செய்யலாம். உனக்கு என்னன்னு சொல்லு, உனக்கு ஓகேனா தானம் பண்ணுங்க, அதுக்கு உங்களுக்கு காசு கொஞ்சனாச்சும் கிடைக்கும். என்னன்னு யோசனை பண்ணி நல்ல முடிவாக சொல்லுங்க அப்படின்னு டாக்டர் மகனிடம் சொன்னான். டாக்டர் சொல்கிறபடி செய்யலான்னு மருமக சொன்னான் என் மகனிடம். என் இறுதி முடிவை நினைத்து கதறி அழுதேன். என் மகன் வாழ்நாள் முழுவதும் என் அப்பா எங்களுக்காகவே உயிரையும் உடலையும் கொடுத்து விட்டார். தனக்கென எதையும் கேட்டதில்லை. அவர் உடலுக்கு விலை வச்சு கேட்காதீங்க. அவர் யார் உடம்பில்னாலும் வேண்டுனாலும் வாழட்டும், அதுக்கு விலை போடாதீங்க என்று தேம்பி தேம்பி அழுதான். இந்த உலகத்தில் என்னை நேசிக்க யாருமே இல்லையோ, என ஏங்கி தவித்தேன். என் மகனின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் என் மனம் சாந்தி அடைந்தது. என் உயிர் என்னை விட்டு பிரிந்து என்னால் பிரிவதை என்னால் உணர முடிந்தது. என் உயிர் என்னை விட்டு பிரிவதை என்னால் உணர முடிகிறது. இதைவிட பெரிய ஓய்வை கடவுளை தவிர வேறு யாராலும் எனக்கு கொடுக்க முடியாது. உங்களுக்கு இதேமாதிரி அடிக்கடி எதனா ஸ்டோரி வேணும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.